இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
கண்ணெதிரே தோன்றினாள்.
ஆ, ஐயோ ஐயோ, பொண்ணு, ஏய் பொண்ணு, பொண்ணு, ஏய் பொண்ணு, எழுந்துருமா, எழுந்துரு. பார்த்து மெதுவாம்மா, மெதுவா. இந்தம்மா தண்ணி குடி. என்னம்மாச்சு உனக்கு? யாரும்மா நீ? பார்த்தா ரொம்ப அப்பாவியா இருக்க. நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்தா ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ் மாதிரி இருக்கு. என்னம்மா ஆச்சு? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா? என்னாச்சு உனக்கு? ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் சொல்லுமா, நான் என்னால முடிஞ்ச உதவியா செய்யறேன்.
நான் என்னோட விதியை நினைச்சு அழறேன் பாட்டி. சரியான நேரத்துல எனக்கு உதவி பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி பாட்டி.
பரவாயில்லம்மா, நீ முதல்ல யாரு என்னன்னு இப்ப வரைக்கும் சொல்லலையே.
நான் சொல்றதுனால மட்டும் என்ன நடந்துற போது? இல்ல நான் சொல்றத உண்மைன்னு யார் நம்பி கேட்க போறா?
அது இல்லம்மா, உன்னால வீட்டுக்கு நடந்து போக முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு, அதான் ஏதாவது உதவி செய்யலாம்னு கேட்டேன்.
என்னை சுத்தி பக்கத்துல எல்லாரும் இருந்தும் உதவி செய்யற அளவுக்கு என் வீட்டுல ஆள் இருந்தும் கூட யாரும் என்னை வந்து பார்க்கல. ஆனா எங்க இருந்தோ வந்து முன்ன பின்ன தெரியாத நீங்க எனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றீங்களே, ரொம்ப நன்றி பாட்டி.
உன்னை பார்த்தா ரொம்ப வசதியான வீட்டு பொண்ணு மாதிரி தெரியுது. ஏதாவது சொத்து பிரச்சனை இல்ல உங்க அப்பா அம்மா அடிச்சு துரத்திட்டாங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லை பாட்டி. என் அம்மா சமீபத்துலதான் இறந்து போனாங்க. அவங்க மட்டும் ஒருவேளை உயிரோட இருந்திருந்தாங்கன்னா என் அப்பா என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்க மாட்டாரு.
என்னம்மா சொல்ற? உங்க அப்பா என்ன பண்றாரு?
கேவலம் பணத்துக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையில என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த துரோகம் எல்லாத்தையும் எங்க அப்பா பண்ணாரு.
என்னம்மா சொல்ற? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
இதனாலதான் நான் எங்கேயும் நிக்காம நான் இப்படி ஓடிட்டு இருக்கேன் பாட்டி. ஆனா நான் நினைச்சதை முடிக்காம கண்டிப்பா நான் ஓய மாட்டேன்.
நீ வைராக்கியமா ஓடுறதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு.
கவலைப்படாதீங்க பாட்டி, எனக்கு ஒண்ணுமே ஆகாது. அந்த ஆண்டவனோட துணையும் என் அம்மாவோட ஆசீர்வாதமும் எப்பவும் என் கூட இருக்கிறதுனால நான் நினைச்சதை கண்டிப்பா முடிப்பேன். நான் சீக்கிரமா போய் இதெல்லாம் முடிக்கணும். இல்லைன்னா இன்னியோட என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போயிரும் பாட்டி. நீங்க செஞ்ச இந்த உதவிய என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன் பாட்டி. எனக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன் பாட்டி.
சரிம்மா,
நான் வரேன் பாட்டி.
பாத்து.
வீட்டில் யாரையும் காணோம். அனிதாமாவுக்கு ஏதோ பிரச்சனைன்னு வேற சொல்றாங்க. இவங்க மட்டும் நிக்கிறாங்க, அனிதாமாவை வேற காணோம். அம்மா, என்னம்மா ஏதோ அவசரமா வர சொன்னீங்க? ஏதோ அனிதாமா எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம் சொன்னீங்க, என்னாச்சும்மா?
ரத்னம், உனக்கு விஷயம் தெரியுமா?
எதை பத்தி கேக்குறீங்கம்மா?
அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து சக்தி தப்பிச்சிட்டான். இப்பதான் எனக்கு அங்க இருந்து போன் வந்துச்சு. அதான் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் உன்னை போன் பண்ணி வர சொன்னேன்.
என்னம்மா சொல்றீங்க?
அங்க அங்க அவ்வளவு பாதுகாப்பு இருந்துச்சு, அதையும் மீறி சக்தி தப்பிச்சிட்டாளா?
நான் தான் அடிக்கடி உங்க எல்லார்கிட்டயுமே சொல்லுவேனே, இந்த வீட்ல இருக்கிற எல்லாருமே அந்த சக்திய ரொம்ப குறைச்சு எடை போட்டுட்டு இருக்கீங்கன்னு. ஆனா அவ பெரிய கேடின்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்லும் போதெல்லாம் ருத்ரா, பூமி அண்ணே எல்லாருமே சேர்ந்து ஏதேதோ சொல்லி என் வாயை அடைச்சிருவாங்க. ஆனா இப்போ நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு.
அம்மா, நீங்க சக்தியை பத்தி கவலைப்படாதீங்க. அந்த சக்தி விஷயத்த நான் பாத்துக்கிறேம்மா.
எப்படி ரத்னம் சொல்லு, எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? பாவம் நம்ம அனிதா இவ்வளவு நேரம் இங்க உட்கார்ந்து கதறி அழுதுட்டு இருந்தா தெரியுமா? ஏற்கனவே எனக்கும் சிவாவுக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை அந்த சக்தி மணமேடையிலே வந்து நிறுத்தி என்னோட வாழ்க்கையவே அவ நாசமாக்கிட்டா. மறுபடியும் என்னோட வாழ்க்கையில இப்பதான் ஒரு நல்லது நடக்கவே ஆரம்பிச்சிருக்கு. நான் நினைச்ச மாதிரியே என் மனசுக்கு பிடிச்ச சிவாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா கரெக்டா அது நடக்க போற இந்த சமயத்துல அந்த சக்தி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டா. அதனால எனக்கு பயம் அதிகமாயிடுச்சுன்னு கதறி அழுதா ரத்னம். எங்க அவ மறுபடியும் வந்து சிவா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி மணமேடையில வச்சு கல்யாணத்தை நிறுத்திடுவாளோன்னு அனிதா ரொம்ப பயந்துட்டு இருக்கா. அந்த சக்தி மட்டும் அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், சூசைட் பண்ணி செத்து போயிருவேன்னு சொல்லி சொல்லி கதறி அழுதுகிட்டே இருக்கா ரத்னம்.
அம்மா, அனிதாமாவை எதை பத்தியும் யோசிக்காம கல்யாணத்துக்கு ரெடியாக சொல்லுங்க. நமக்கு தெரிஞ்ச பசங்க ஏரியா முழுக்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள விட்டு தேட சொன்னோம்னா சக்தி இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சு நம்ம கிட்ட ஒப்படைச்சிருவாங்கம்மா.
ஆனா ரத்னம், நான் இத அனிதாவுக்காக மட்டும் சொல்லல, சக்தியும் பாவம்தான். இருந்தாலும் அந்த அளவுக்கு பைத்தியம் ஜாஸ்தியாயி முத்தி போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது தப்பா நடந்துருச்சுன்னா அதுக்காக தான் நான் இதெல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். ஏற்கனவே இப்பதான் உன்னோட வீட்ல சீதா போய் சேர்ந்திருக்கா. அதுக்குள்ள இன்னொரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அதனாலதான் சொல்றேன், நீ சக்தியை சீக்கிரமா கண்டுபிடிச்சு மறுபடியும் அங்க கொண்டு போய் சேர்த்துரு. பத்திரமா விட்டுறணும். என்ன நடக்க போறது உன் பொண்ணு அனிதாவோட கல்யாணம். அதுக்காக நீ எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னோட பொண்ணு இந்த வீட்ல மகாராணி மாதிரி இருக்கணும்னு நினைச்ச உனக்கு அதுக்கு இடைஞ்சலா யார் யார் வந்தாலும் நீ என்ன பண்ணுவ, எந்த லெவலுக்கு போவன்னு எனக்கு நல்லா தெரியும். சொந்த பொண்டாட்டி சீதாவையே அதுக்காக போட்டு தள்ள துணிஞ்சவன் தானே நீ. அதனால உன்கிட்ட இத கூப்பிட்டு சொன்னா மட்டும் போதும், நீ எந்த லெவல்ல இறங்கி வேலை பாப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். சீக்கிரம் அந்த சக்தியை பிடிச்சு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல போட்டுட்டு உன்னோட பொண்ணு அனிதாவோட கல்யாணத்தை நல்லபடியா நடக்க வச்சிரு ரத்தனம்.
அம்மா, விடிஞ்சா நடக்க போற சிவா சார் அனிதாமாவுடைய கல்யாண வேலையை மட்டும் நீங்க பாருங்க.
ஆ
மத்த எதை பத்தியும் யோசிக்காதீங்க. நான் இந்த வீட்டுக்கு விசுவாசமா இருக்கிற நாய். எனக்கு அனிதாமாவுடைய சந்தோஷம் தான் முக்கியம். அவங்க சந்தோஷத்துக்காக தேவைப்பட்ட அந்த பைத்தியக்காரி சக்தியை கூட இல்லாம பண்ணிடுவேன். இந்த குடும்பமும் அனிதாமாவுடைய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அதனால இனிமே நடக்க போற எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
ஆ ம்
சரியான நேரத்துல என்னை கூப்பிட்டு சரியான விஷயத்த சொல்லிட்டீங்க. நீங்க வேற எதை பத்தியும் கவலைப்படாதீங்கம்மா. அனிதாமாவை நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா.
சரி ரத்னம். ஆ ம்.
வரம்மா.
ம், அண்ணன் தான் கூப்பிடுறாரு. அண்ணே சொல்லுங்கண்ணே.
டேய் சங்கர, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி நமக்கு நேரமே ரொம்ப சரியில்லடா.
அண்ணே என்னண்ணே? சரி, இந்து மேடம் எதுக்கு உங்களை அர்ஜென்ட்டா வர சொன்னாங்க?
அந்த சக்தி பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு தப்பிச்சிட்டாடா. அவளை வெளியில விட்டு வச்சா நம்ம சிவாவுக்கும் அனிதாமாவுக்கும் நடக்க போற கல்யாணத்தை அவ வந்து தடுத்து நிறுத்திடுவாடா. எப்படியாவது அவளை பிடிச்சி தடுத்தாகணும்.
அண்ணே, சக்தியை கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேனே, வச்சிடறேண்ணே.
டே மணி, என்னடா ஆச்சு உனக்கு? மனசு சரியில்லை, வா பேசலான்னு சொல்ற. என் எத்தனை வருஷம் அனுபவத்துல நீ இந்த மாதிரி பேசி கேட்டதே இல்லையாடா.
டேய், எந்த ஒரு மனுஷனுக்கும் என்னைக்குமே பொண்டாட்டியால பிரச்சனை வந்ததே கிடையாதுடா. ஏன்னா பொண்டாட்டியே ஒரு பெரிய பிரச்சனை தான். அதை விட பெருசா ஒரு பிரச்சனையை கொடுக்க இப்ப வரைக்கும் அந்த கடவுளுக்கு ஐடியா கிடைக்கலடா. அதனாலதான் ஆண்டவன் ஒருத்தனை பழி வாங்கணும்னு நினைச்சிட்டானா அவனுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறான்.
டே மணி, வாழ்க்கை நீ நினைக்கிற மாதிரி இல்லடா. எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்கதான் செய்யும். சில பேர் அதை விட்டுறாங்க, இன்னும் சில பேர் அதை விட்டு கொடுத்து போயிடுறாங்க.
டே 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 இரு பாரு, இந்த அட்வைஸ்ல நான் உங்ககிட்ட கேட்டேனா?
டேய், உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுடா. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அவ்வளோ ஜாலியா எங்க கூட ஊர் சுத்துவ. எப்போ கல்யாணம் ஆச்சோ அப்பத்துல இருந்து எங்களெல்லாம் நீ அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட. சரி, நம்ம மணி குடும்ப தலைவனா ரொம்ப பொறுப்பாயிட்டான். அதனால மணிய இனிமேல் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டீசெண்டா ஒதுங்கிட்டோம்.
அதான் நீயே சொல்லிட்டியடா, அந்த சந்தோஷமெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி தான்.
நீ இவ்வளோ நேரம் ஏதோ விளையாட்டுக்கு பேசுறேன்னு நினைச்சா என்னடா இவ்வளோ சீரியஸா நொந்து போய் பேசுற?
என்னால முடியலடா சாமி. ஒரு பக்கம் என் பொண்டாட்டி என்னடானா நாங்க பெத்த பொண்ணு திவ்யாவை எதிரியா பாக்குறாடா. இன்னொரு பக்கம் என்னடானா தான் என்ன நினைக்கிறாளோ அதை தான் என் ரெண்டு ஆம்பளை பசங்களும் பண்ணணும்னு முடிவு பண்றாடா. நல்லா இருக்கிற அவங்க வாழ்க்கைய கூட இவளே அவங்க வாழ்க்கைக்கு நல்லது பண்றேன்னு குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்காடா. ஒரு புருஷனா எனக்கு ரோஷம் இல்லாம அடிமை மாதிரி வாழ்ந்துட்டேன். ஆனா என் பிள்ளைங்களுக்கு நடக்கிற கொடுமையை பார்த்து அவகிட்ட போய் நியாயம் கேட்டா அவ என்ன பார்த்து, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, சம்பாதிக்க துப்பு இல்ல, உனக்கு எதுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு கேட்டு என்னை கேவலப்படுத்தி அனுப்புறாடா. அதையும் தாண்டி நான் அவ கூட சண்டை போட்டா என் மேல இருக்கிற கோவம் எல்லாத்தையும் என் பொண்ணுக்கு எதிராக காட்டுறாடா அவ. டே டே டே, உலகத்திலேயே மிகப்பெரிய கேவலம் எது தெரியுமா? சொந்தக்காரங்க முன்னாடி கட்டின பொண்டாட்டி மத்தவங்க முன்னாடி கேவலப்படுத்துறது தாண்டா. அதை என் வாழ்க்கையில நான் தினம் தினம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
டேய், உன்னை பார்க்கவே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. நம்ம கூட ஏன் நம்ம செட்லயே நீ ஒருத்தந்தான் எல்லாரையும் கலகலன்னு சிரிக்க வச்சுட்டு நீயும் சிரிச்சிட்டு இருப்ப. நீ இருக்கிற இடத்துல சந்தோஷத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஆனா இன்னைக்கு உன்னை இப்படி பாக்குறப்ப இப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு மணி.
சரிடா விடுறா, அதை விடு. நம்ம சீரியஸா இப்ப எதுவும் பேச வேண்டாம். இருக்கிற கொஞ்ச நேரத்துல நம்ம சந்தோஷத்துக்கு ரிலாக்ஸா ஏதாவது பண்ணலாம்டா.
செய்யறேன்டா மணி, நீ சொல்லு, எதுவா இருந்தாலும் இப்பவே பண்ணலாம்.
டேய், நம்ம இருக்கிறதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல?
ஆமாண்டா இருக்கு.
ஆ
இப்ப எதுக்குடா சம்பந்தமே இல்லாம அதை பத்தி கேக்குற?
டேய், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, அதை விடுறா. என்ன பண்றேன்னா அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு எனக்கு மயக்கம் வந்துருச்சு, அதனால நான் பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தேன், நீ இந்த லொகேஷன் அவனுக்கு ஷேர் பண்ணி இந்த விஷயத்த அவனுக்கு சொல்லிடு.
டேய் என்னடா சொல்ற? எதுல விளையாடணும்னு ஒரு விவஸ்தை இல்ல.
ஐயோ டேய், என்னை பார்த்தா குடிகார மாதிரியே தெரியுது. நான் விளையாட்டுக்கு சொல்ல சாமி, உண்மையாவே ரொம்ப சீரியஸா தான் நான் சொல்றேன். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாஸ்டர் பிளானே இருக்கு. இந்த பாரு, இப்ப நீ பண்ற ஃபோன் கால் என் பையனோட தலையெழுத்தே, ஏன் இன்னும் சொல்ல போனா அவன் வாழ்க்கையே மாற போற ஒரு ஃபோன் கால். அதனால தானே உன்னை பேச சொல்றேன். ப்ளீஸ்டா, இந்தா நம்பரை போட்டு தரேன், பேசு. இந்தாடா பேசு.
ஆ சொல்லுங்கப்பா. விடிஞ்சா கல்யாணம், இப்போ வரைக்கும் நீங்கள் வீட்டுக்கு வரல. ஏன்பா எங்கே இருக்கீங்க?
ஹலோ தம்பி, பேசுறது அப்பா இல்லப்பா, அப்பாவோட ஃப்ரெண்டு சுவாமிநாதன் பேசுறேன்.
ஓ அங்கிள், நீங்களா? அப்பா எங்க?
ஒரு நிமிஷம், அப்பா பேசுறாரு.
சிவா,
அப்பா, அப்பா என்னாச்சுப்பா உங்களுக்கு?
இங்க பாரு, நீ பதட்டப்படாம நிதானமா வா. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயம் அம்மாவுக்கோ மத்த யாருக்கோ தெரிய வேண்டாம். தெரிஞ்சா ரொம்ப பதட்டப்படுவாங்கப்பா. என்னால ரொம்ப நேரம் பேச முடியல. ப்ளீஸ், அப்பாவுக்கு தலையெல்லாம் சுத்தி கிருகிருன்னு வருது, சீக்கிரமா வந்துரு.
அப்பா நீங்க எதுவும் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, நான் யாருக்கிட்டையும் சொல்லலை.
ஆ சரிப்பா.
இதோ நான் இப்பவே கிளம்பி வரேன், ஓகேயா?
யார் நீங்க? என்ன விடுங்க.
அண்ணே, அந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்து வேனுக்குள்ள அவளை கட்டி போட்டு வச்சிருக்கேன். அடுத்து நான் என்ன பண்ணணும்?
டேய் சூப்பர்ரா, நல்ல காரியம் பண்ணிட்டீங்க. இது அண்ணன் கிட்ட போன் பண்ணி சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அடுத்து நாம என்ன பண்ணணும்னு அண்ணன் சொல்லுவாரு. டேய் குமாரு, ரொம்ப கவனமா இருக்கணும்டா. நீ நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு சாதாரணமான ஆள் கிடையாது. அவளை லேசா எடை போட்டுறாத. டேய் சரக்கு கறக்க போட்டு அசால்ட்டா இருந்துடாதீங்கடா. ரொம்ப கவனமா இருங்க, சரியா?
ஓகேண்ணே.
வச்சிடுறேன்.
டேய், கதவை மூடுங்கடா.
சொல்லுடா சங்கர், சக்தி கிடைச்சிட்டாளா?
அண்ணே, நம்ம பசங்க 4 பேரும் வண்டி எடுத்துட்டு சக்தியை தேடி போயிருக்காங்கண்ணே. போற வழியில செக் போஸ்ட தாண்டி பசிக்குதுன்னு ஒரு ஹோட்டல்ல வண்டி நிப்பாட்டிருக்காங்க. அப்போ தூரத்துல ஒரு பொண்ணு வர்றத நம்ம குமார் பாத்திருக்கான். அவங்க பார்த்து சக்தியை தான் உறுதிப்படுத்திட்டு நீங்க சொன்ன ஐடியா படி சக்தியை ஸ்கெட்ச் போட்டு தட்டி தூக்கிட்டானுங்க. அண்ணே, சக்தி இப்ப நம்ம பசங்க கஸ்டடியிலண்ணே. சொல்லுங்கண்ணே, என்ன பண்ணணும்?
வெரி குட்டா. டேய், நீ என் பக்கத்துல இருந்தேன்னு வெயி, பெரிய யானை பலண்டா. தபார், விடிஞ்சா அனிதாமாவுக்கும் சிவா சாருக்கும் கல்யாணம்.
என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது.
அந்த சக்தி பொண்ணு அந்த சத்திரம் பக்கமே வந்துடக்கூடாது.
அண்ணே, அப்ப சக்தி கதையை முடிச்சிடவானே.
இப்பதானடா உன்னை நல்லபடியா நான் பாராட்டினேன்.
ஏதாவது ஆர்வ கோளாறுல பண்ணி என்கிட்ட இருந்து வாங்கி கட்டிக்காத.
சரிண்ணே சரிண்ணே, இப்போ உங்க பிளான் என்னன்னு சொல்லுங்கண்ணே.
டேய், இந்த சமயத்துல அவளை ஏதாவது கொலைகளை பண்ணி வச்சோன்னு வையே, நமக்கு தாண்டா பிரச்சனை ஆயிடும். நாமளே ஆப்ப தேடி போய் சொருகிக்கிட்ட மாதிரி ஆயிடும்டா. அதனால விடிஞ்சா சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. நாம இப்ப செய்ய வேண்டியதெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் சக்தி இந்த பக்கம் வந்துடக்கூடாது. அதனால பசங்கள்கிட்ட சொல்லி சக்தியை கூட்டிக்கிட்டு வேனை நேரா பெங்களூருக்கு போக சொல்லு.
சரிண்ணே.
இங்க நல்லபடியா கல்யாணம் முடிஞ்ச உடனே நானா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். திரும்பவும் நம்ம பசங்களை பெங்களூர்ல இருந்து வர சொல்லு. நாம மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடலாம். அவங்க வந்து சக்தியை மறுபடியும் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கே பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ம்,
நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகேவாடா?
புரியுதுண்ணே. அண்ணே, எவ்வளோ பெரிய இடியாப்ப சிக்கலை அசால்ட்டா டீல் பண்றீங்களேண்ணே, நீங்க வேற லெவல்ண்ணே.
டேய், அதெல்லாம் இருக்கட்டும். ஆரிய கூத்தாடுனாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
சரிண்ணே.
இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், புரிஞ்சுதா?
அண்ணே நான் பாத்துக்கிறேண்ணே.
இத்தனை வருஷமா இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு காரணமே என் பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். அவ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக இந்த உலகத்துல நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன். என்னோட மகன் அனிதா மகாராணி ஆகணுங்கிறதுக்காக நான் இன்னும் எத்தனை பேரை வேணாலும் பலி கொடுக்கறதுக்கு தயார். ஆனா நான் கண்ட கனவு நனவாகணும். அது இப்ப நடந்துகிட்டு இருக்க. கூடிய சீக்கிரமே அந்த ருத்ராவோட நாற்காலியில என்னுடைய மக அனிதா உட்கார்ந்ததும் இந்த மொத்த சாம்ராஜ்யத்தை அவ காலுக்கடியில போட்டு ஆட்டி படைக்க போறா. அதை ஒரு அப்பனா கை கட்டி நின்னு வேடிக்கை பார்த்து நான் பூரிப்படைய போறேன்.
சிவா இந்த நேரத்துல எங்க போறான்? ஏய் சிவா, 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 சிவா நில்லு. விடிஞ்சா இவனுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம். இந்த நேரத்துல நிம்மதியா தூங்காம இவன் அவசர அவசரமா எங்க போறான்? ஷோ, இப்பதான் ஒரு வழியா அந்த அனிதாவை சமாதானப்படுத்தி போய் ரூம்ல நிம்மதியா தூங்குன்னு அனுப்பி வச்சேன். இவன் என்னடானா எங்கேயோ கிளம்பி அவ்வளோ பதட்டமா வேகமா போற மாதிரி தெரியுதே. அப்படி என்ன முக்கியமான வேலை வந்திருக்கும்? ஐயோ, சக்தி வேற மென்டல் ஹாஸ்பிட்டல்னு தப்பிச்சிட்டா. ஒருவேளை அவ சிவாக்கு ஏதாவது ஃபோன் பண்ணிருப்பாளோ? ஷோ, இந்த நேரங்கட்ட நேரத்துல நமக்கு என்னென்னமோ யோசிக்க தோணுதே. வெளியில கெத்தா பேசினாலும் உள்ளுக்குள்ள நமக்கு இருக்கிற டென்ஷன் வேற யாருக்கும் தெரியாது.
எவ்வளவு தலை போற காரியமா இருந்தாலும் போக விடாம தடுத்தாகணுமே. என்ன ரீசன் சொல்லி ஆஃப் பண்றது? ஏதாவது தப்பா ஆயிடுச்சுன்னா அப்புறம் இந்த அனிதா வேற என்னை உண்டுலன்னு ஆக்கிடுவா. அனிதா, ஏய் ஷோ அனிதா, என்ன நீ? எந்திரி. என்னாச்சு அனிதா? ஏய் ஏய் நில்லு. எங்க போயிட்டு இருக்க இவ்வளவு அவசரமா? என்னாச்சு உனக்கு? விடிஞ்சா உனக்கு கல்யாணம். நான் தான் உன்னை நிம்மதியா போய் தூங்குன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன தூங்காம முழிச்சிட்டு இருக்க? இப்படி நைட்டு முழுக்க தூங்காம இருந்தா கல்யாணத்தப்போ உன்னோட முகம் பாக்குறதுக்கு ரொம்ப டல்லா இருக்கும்னு சொன்னேன்ல.
அதுக்கு முதல்ல கல்யாணம் நடக்கணும்ல.